ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொலசாமி கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். அமாவாசை அப்படிங்கிறனால கிளம்பிட்டோங்க. வாங்க போய் பார்க்கலாம். கோயிலுக்கு போகும்போது பூவெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சிவபெருமான் இருக்காருங்க. நான் போடுற வீடியோவில் எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு சிவபெருமானை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் பாருங்கள். அப்படியே நம்ம தரகம்பட்டி தாங்க நம்ம குலசாமி கோயில். ஃப ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம கிளம்பிட்டுருக்கோம் பாருங்களேன். அந்த காற்றாலையில் அந்த சைடு நிறையா இருக்குங்க, பார்ப்பீங்க பாருங்களேன். நம்ம வரப்போ பாருங்களேன், ரோட்லலாம் யாருமே இல்லை. சரி தம்பி பசிக்குது அப்படின்னு சொன்னனால சரி கம்மங்கூழ் வாங்கி குடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அவங்க அந்த சைடு ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அப்படியே கம்மங்கூழ் குடிச்சிட்டு அப்படியே இது பண்ணி நின்றுட்டுருக்கோம் பாருங்கள். இந்தா எங்கே வந்தாலும் ஃபோன் தாங்க இவர். அந்தளவுக்கு பிஸி மேன். அப்படி ஃபோன் பேசிகிட்டே இருப்பார். சரி கம்மங்கூழ்லாம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்களா, அந்த இங்கிட்டு பாருங்கள், இங்கேயும் ஒரு சிவபெருமான் இருப்பார் பாருங்களேன். இதெல்லாம் இந்து அறக்கட்டளை இதுங்க. இங்கேயும் ஒரு சிவபெருமான் இருக்கார். சிவன் ராத்திரினால இங்கெல்லாம் ரொம்ப ஃபெஸ்டிவலாக நடந்திருக்குங்க. அப்படியே நம்ம எப்படியோ ஒரு வழியாக தரகம்பட்டி வந்தாச்சுங்க. இதாங்க தரகம்பட்டி தரங்கப்பட்டி என்ட்ரன்ஸுங்க. இங்கே வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தரகம்பட்டி வழியாக தான் நம்ம போயிட்டு பாலவீதியில் போய் நம்ம கோயிலுக்கு போயிட்டு தாங்க சாமி கும்பிட்டு வருவோம். பாருங்களேன், இங்கே ஒரு சிவபெருமான் இருக்கார் பார்த்தீங்களா? இதோட மூணு சிவபெருமான். அப்படியே உள்ளார கிளம்பியாச்சுங்க. அங்கேயே வெள்ளினிலேயே எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்துட்டனால நேராக கோயிலுக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். இந்த சைடு வந்தோன்னா இந்த இந்த சைடு தாங்க தம்பிக்கு நம்ம காது குத்தணும். ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்க. அப்படியே பாருங்களேன், நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. என்னடா கோயிலில் கும்பல் இல்லை அப்படின்னு பார்க்குறீங்களா? எல்லாமே மொதல் நாள் நைட்டு சிவ அந்த சிவன் ராத்திரி எப்போ வந்து எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்கங்க. நாங்கள் தாங்க இப்போ வந்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம பாலவீதியில் தாங்க போகணும். இந்த வழியை பார்த்தீங்களா எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் நல்லா பசுமையாக இருக்குங்க. நாங்கள் மட்ட மதியானத்தில் வந்தனால இந்த மாதிரி இருக்குங்க வெயிலில். எப்படியோ ஒரு வழியாக பாலை விடுதி வந்தாச்சுங்க. இது வந்து ஷார்ட்கட்டுங்க. மெயின் ரூட்டில் வந்தால் இன்னும் ஒரு முக்கால் மணி நேரமாவது ஆகுங்க. நம்ம வந்து ஷார்ட்கட்டில் வந்துடுவோங்க. வழி தெரியறனால ஷார்ட்கட்டில் நம்ம வந்துடுறதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த கோயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன், என்ன கோயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு நான் பார்க்குறேன்.
பார்த்தீங்களா? எப்படியோ நம்ம கோயிலுக்கு ஒரு வழியாக வந்தாச்சுங்க. ஊருக்குள்ளார தாங்க கோயில் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்ட்ரைட்டாக தெரியுது தாங்க நம்ம கோயில், பெர்ராயம்மன் கோயிலுங்க. சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க. வந்த வழியிலேயே நம்ம யூட்டர்ன் போட்டு கிளம்பியாச்சுங்க. பார்த்தீங்களா? நம்ம இது இந்த வழி. அதுக்கப்புறம் வந்து நம்ம காமாட்சி அம்மன் கோயில் இருக்குல்லங்க, அங்கே தாங்க நம்ம அடுத்ததாக நம்ம வரதாக இருக்கோம். இவங்க தாங்க நம்ம காமாட்சி அம்மன் கோயில். கும்பல்லாம் இருக்காதுங்க. ஒரு வேளை முன்னாடியே அவங்க வந்துட்டு போயிருந்துருக்கலாங்க. சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. அடுத்தது நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு தாங்க நம்ம கிளம்பிட்டோம். அவங்க வந்து டூ வீலரை எடுத்துகிட்டு வருவாங்கங்க. நான் வந்து நடந்து தாங்க வருவேன். எனக்கு இங்கெல்லாம் நடந்து வந்தால் தான் பிடிக்கும். அதனால் நடந்து வந்துட்டுருக்கேன் பாருங்களேன். அவங்க டூ வீலர் எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டாங்க. வந்தாச்சு பாருங்கள். ஒரே ஒரு காரு, ரெண்டு டூ வீலர் நிற்க மாட்டிருக்குங்க. இவங்க தாங்க நம்ம கருப்பணசாமி மதுரை வீரனுங்க. இங்கே தாங்க தம்பிக்கு நம்ம காது குத்தணும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. எங்கள் உள்ளார என்ட்ரன்ஸ் இப்படி தாங்க இருக்குது எங்கள் கோயில். பார்த்தீங்களா? சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க. டூ வீலர் எடுத்துகிட்டு ரெண்டு சாமியுமே கும்பிட்டாச்சுங்க. எப்போவுமே மாதம் மாதம் இந்த மாதிரி நாங்கள் வந்துடுவோங்க குலசாமி கோயிலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த சைடு இருக்க ஒரு சிவபெருமானுக்கு பாய் சொல்லிவிட்டு கிளம்பிடலாங்க.